அந்த பூனை மோசம் செய்துதான் வாழ்ந்து வந்தது. எப்படியும் அந்த மைனாவையும் முயலையும் ஏமாற்றி தனக்கு இரையாக்கிக்கணும்னு பூனை நினச்சது. முயல் பேசியதை கேட்டதும் அவை இரண்டும் தன் மீது நம்பிக்கை கொள்ளும்படியான செயலில் ஈடுபட நினைத்தது பூனை. கண்களை தியானம் செய்வது போல மூடிக்கொண்டது. பிறகு கண்களை திறந்து சூரியனை அண்ணாந்து பார்த்து கால்களை தரையில் ஊன்றி கைகளை உயர தூக்கியது. நான் சொல்வதை கேளுங்கள். அறவழியை பின்பற்றி வாழாத மக்கள் இருந்தும் பயனில்லை. அவர்கள் நிலை திரிசங்கு சொர்க்கத்தில் மாட்டிக்கொண்டவன் போல இரண்டும் கெட்டான் நிலைதான் அப்படின்னு பூனை சொல்லுச்சு. அது மட்டும் இல்லாமல் பிறருக்கு நன்மை செய்தால் அது புண்ணியம், தீமை செய்வது பாவம். இதுதான் அறத்தின் தத்துவமாகும். இந்த மாதிரி அதன் போக்கில் அந்த பூனை பேசிகிட்டே போச்சு.